உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்க, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும். வலிமையான வினையானது கூட கணபதி என்ற ஒரு வார்த்தையை சொன்னால் போதும், அடங்கும். கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், மரண பயம் நீங்கும். கணபதி என்றிட கருமமே ஆதலால் கணபதி என்ற ஒரு ஒத்தை வார்த்தை சொன்னால் போதும், அது கலி உலகத்தின் நாம ஜபமாக மாறிவிடும். கணபதி என்றிட கவலைகள் தீருமே. கணபதி என்ற ஒரு ஒத்தை வார்த்தையை கூறினால் நில உலகத்திலே எழுதப்படாத சட்டம், மாற்ற முடியாத சட்ட திட்டம், அந்த கவலை என்பதும் மாறிவிடும். அன்பர்கள் இதை மனதிலே தியானித்து பழக வேண்டும். விநாயகருடைய குறிப்பில் இருந்து விநாயகர் யார் என்றால் இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி என்ற மும்மதங்களை பொழிகின்றார். இவரை வணங்குவதால் ஏராளமான நன்மைகள் உண்டு. இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கிறோம். இன்றைய நாள் 10/2/2024. இன்று சனிக்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் தை 27வது நாள், இஷ்டி காலம், திருவள்ளூர் வீரராகவர் தேர் திருவிழா, திருநாங்கூர் 11 கருட சேவை, மதுரை கூடலழகர் திருமஞ்சனம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, பிறகு 4:30 மணி அளவில் இருந்து 5:30 மணி வரை மாலை பொழுது. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30, யமகண்டம் இது மணி 1:30 3 மணி வரை. இன்றைய குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. திதி பிரதமை நள்ளிரவு கடந்து அதிகாலை 3:20 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அவிட்டம் இரவு 10:53 வரை. இன்றைய யோகம் சித்த அமிர்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் திருவாதிரை, புனர்பூசம். சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி மிதுன ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய தலைப்பு என்னவென்றால், 200 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகும் 3 ராஜ யோகங்கள் இந்த ராசிகளுக்கான பொன்னான நாட்கள். பிப்ரவரி மார்ச் மாதத்திலே உருவாகக்கூடிய 3 ராஜ யோகங்கள் சில ராசியினருக்கு பல விதத்தில் நல்ல நாளாகவும் பல நல்ல வாய்ப்புகளை அள்ளித்தரும் பொன்னான நாளாகவும் அமையும். பிப்ரவரி மார்ச் மாதத்திலே மகரம், கும்பம், மீன ராசியில் உருவாகக்கூடிய 3 விதமான ராஜ யோகங்கள் மிக முக்கியமானது. இந்த இரு மாதங்களில் பல விதத்திலே குடும்பம் மற்றும் தொழில் ரீதியாக முன்னேற்றத்தையும் வெற்றியும் தரக்கூடிய அமைய போகிறது. 3 ராஜ யோகங்கள். ஜோதிடத்தில் கிரகங்களின் பெயர்ச்சி மற்றும் கிரக சேர்க்கையானது பல வித யோகங்களை உருவாகி அதனால் நன்மையை அளிக்க தருவதாக இருக்கும். அந்த வகையிலே 200 ஆண்டுகளுக்கு பின்னர் மார்ச் மாதத்தில் கும்ப ராசியிலே சனி பகவான் சஞ்சரிக்க கூடிய சசமக புருஷ ராஜயோகம் உருவாகிறது. இது எப்படி என்றால், மகரத்திலே செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய ருசக ராஜயோகமும் மீன ராசியிலே சுக்கிரன் பெறக்கூடிய மாளவிய ராஜயோகமும் உருவாகிறது. இதனால் ரிஷப ராசியை சார்ந்தவர்கள் இந்த 3 ராஜயோகங்கள் உருவாகக்கூடிய நிலையிலே ரிஷப ராசிக்காரர்களுக்கு சாதகமான நிலையாய் அமையும். அது சனியால் உருவாகக்கூடிய சசயோகம், செவ்வாயால் உருவாகக்கூடிய ருசக யோகம், சுக்கிரனால் உருவாகக்கூடிய மாளவியா யோகம் ஆகிய ஐம்பெரும் யோகங்களில் 3 பெரிய யோகங்கள் இந்த காலகட்டத்திலே நடப்பதால் அது ரிஷபராசிக்காரர்களுக்கு சாதகமானதாக அமையும். இந்த நேரத்தில் நீங்கள் வேலை மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைவீர்கள். உங்களின் திட்டமிட்ட வேலையிலே நல்ல வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. இந்த நேரத்திலே உங்கள் மரியாதை மற்றும் கௌரவம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ராஜ யோகத்தின் அமைப்பால் வியாபாரம் நன்றாக நடக்கும். பொருளாதார ரீதியாக செழிப்பு அதிகரிக்கும். தொழில் முன்னேற்றத்திற்கான பொன்னான வாய்ப்புகளை பெறுவீர்கள். நண்பர்களுடன் நீண்ட பயணங்கள், சுற்றுலா செல்ல வாய்ப்பு கிடைக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் மாற வாய்ப்பு உள்ளது என்பதால் செல்வ வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் அதிகம். உங்கள் வங்கி இருப்பும் அதிகமாகும். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் தந்தையுடன் உங்களுக்கு இருந்து வந்த உறவு வலுவாக இருக்கும்.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சனியால் உருவாகின்ற சச யோகம், செவ்வாயால் உருவாகின்ற ருசக யோகம், சுக்கரனால் உருவாகின்ற மாளவியா யோகத்தால் மகர ராசியிலே செவ்வாய் பகவானின் சஞ்சாரமும் மகர கும்ப சூரியனின் சஞ்சாரமும் நடக்கும் பொழுது எதிர்பாராத நிதி நன்மைகள் உங்களுக்கு தருவதாக இருக்கும். உங்களின் ஆளுமை மேம்படும். உங்கள் நிதி நிலை சிக்கல் தீரும். கடன் வாங்கி இருப்பவர்களுக்கு அதை திருப்பி செலுத்துகின்ற மன நிம்மதி கிடைக்க வாய்ப்புள்ளது. நீங்கள் சொத்துக்கள் வாங்க நினைத்திருந்தால் அதிலே முன்னேற்றம் உண்டாகும். சிலருக்கு வேலை அல்லது வணிக தொடர்பான பயணங்கள் நடக்கும். மங்களகரமான பலன்கள் கிடைக்கும். மூன்றாவது ராசியாக திகழ்கின்ற மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மூன்று விதமான ராஜயோகங்கள், அதாவது சனியால் ஏற்படுகின்ற சசயோகம், செவ்வாயால் ஏற்படுகின்ற ருசக யோகம், சுக்கரனால் ஏற்படுகின்ற மாளவியா யோகம் மூலம் மங்களகரமான சுபகாரியங்கள், வேலையிலே முன்னேற்றம் உள்ளிட்ட பலனளிக்கும். இந்த நேரத்தில் கடின உழைப்புடன் அதிர்ஷ்டமும் உங்களை முன்னேற்ற உதவும். தொழில் முன்னேற்றத்திற்கான பல பொன்னான வாய்ப்புகளை பெறுவீர்கள். சிலருக்கு வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். தொழில் முனைவோருக்கு இந்த நேரத்தில் நல்ல லாபம் சம்பாதிக்க முடியும். வணிகம் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். உங்களின் எதிர்காலம் குறித்த சிந்தனையை முதலீடு செய்வீர்கள். மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கும். எந்த போட்டித் தேர்விலும் வெற்றி பெறலாம். இவ்விதமாக கோச்சார நிலைகள் குறிப்பறிந்து நாம் செயல்படும் பொழுது அது எப்படி என்றால், ஒரு மீன் பிடிப்பவன் அந்த மீன் கிடைத்து விட்டதா இல்லையா என்று கூறுகின்ற தக்கையை நம்பி அது தண்ணீருள் முழுகும் பொழுது மீன் கிடைத்து விட்டதாக மகிழ்ச்சி அடைகின்றான். அதுபோல கிரகங்கள் உடைய பலாபலன்களை முன்கூட்டியே அறிந்து தெரிந்து புரிந்து நடந்து கொண்டு இருப்பவர்கள் இவ்விதமான எளிதான வெற்றிகளை தங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்த்தபடி கிடைத்து விடுகிறது. அதனால் அவர்களுக்கு நன்மைகளும் நிறைய கிடைக்கிறது என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து அன்பர்களுடைய கவனத்திற்கு தினசரி குரு பெயர்ச்சி பலாபலன்கள் வெளியிடப்படுகிறது. கூடுதலாக பிப்ரவரி மாத பலன்களும் வெளியிடப்படுகின்றன. மேலும் தினசரி தினப்பலன் ராசி பலனும் சொல்லப்படுகிறது. அதை அன்பர்கள் கூடுதலாக கேட்டு கவனித்து நல்லதொரு வாய்ப்பை பெற்று பயன்படுத்தி முருகனின் அருளால் நீங்கள் எல்லா வல்ல அந்த முருகனின் அருளால் ஆசீர்வாதத்தால் நலம் பலம் வளம் பெற்று அற்புதமான வாழ்க்கையை அமைய பெறுவீர்கள் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து கடைசி பகுதியாக திகழ்கின்ற 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம்.
மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கடினமான வேலைகளை எளிதாக முடிப்பீர்கள். சகோதர வகையிலே பயனடைவீர்கள். கல்யாண பேச்சு வார்த்தை வெற்றி அடையும். மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். அனுபவ அறிவால் சாதிக்கும் நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்கத்தின் மூலம் நேர்முக மறைமுக வாய்ப்புகள் கிடைக்கின்ற அற்புதமான நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்க்கவும். மற்றவர்களுடன் பேசும்போது வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் வார்த்தைகளில் நிதானம் தேவை. பிள்ளைகளின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்பத்தில் உள்ளவர்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவது அவசியம். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். துர்க்கையை வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறையும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் பெருமையாக இருக்க முடியும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்க்கவும். மற்றவர்களுடன் பேசும்போது கனிவுடன் பேச வேண்டும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்பத்தில் உள்ளவர்களும் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவது அவசியம். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் சற்று மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. வாகனங்களை இயக்கும் போது கவனத்துடன் கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். இன்று வேங்கடேச பெருமானை வணங்க வேண்டும் அல்லது விஷ்ணு சகத்திர நாமம் என்ற அரிய மந்திரத்தை ஓத வேண்டும், பாராயணம் செய்ய வேண்டும். இவ்விதமாக செய்யும் பொழுது சந்திராஷ்ட தின தீட்சணை குறைகிறது. கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தை பற்றி கவலைகள் வந்து நீங்கும். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். பழைய பிரச்சனைக்கு சுமூக தீர்வு காண்பது நல்லது. வியாபாரத்தில் பாக்கிகளை வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தில் அலைக்கழிக்கப்படுவீர்கள். தடைகளை தாண்டி முன்னேறும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முயற்சி வெற்றி கொடுக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்திலே இருக்கின்ற பாக்கிகளை வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தில் நிதானத்தை கடைபிடியுங்கள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வாழ்க்கை துணையிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிற்பகலுக்கு மேல் புதிய முயற்சிகள் ஈடுபடுவதை தவிர்க்கவும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபட தடைகள் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையிடம் எதிர்பார்த்த அந்த காரியம் அனுகூலமாய் முடியும். நன்மைகள் கிடைக்கும். மகிழ்ச்சி உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிற்பகலுக்கு மேல் எந்த முயற்சியும் ஈடுபட வேண்டாம். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். தெய்வ பக்தி தேவை. கன்னியார் ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். நண்பர்களிடம் எதிர்பார்த்த காரியம் சாதகமாய் முடியும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். இளைய சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். மாலையிலே பிள்ளைகள் செலவுகள் ஏற்படும். தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும். அம்பிகையை வழிபடுவதன் மூலம் மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைத்து நன்மைகள் நிறைய கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையிலே அனுகூலம் உண்டாகும். மாலையிலே பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் காலையிலே மேற்கொள்வது நல்லது. தந்தை வழி உறவினரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். வெளியூரில் இருந்து வரும் செய்தி உங்களுக்கு முன்னேற்றத்திற்கு உதவுவதாக இருக்கும். வியாபாரத்தில் போட்டியாளர்களின் தொல்லைகளை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். வெங்கடேச பெருமாளை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றி கொடுத்து மன மகிழ்ச்சியை கூட்டும் காட்டும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். அதனால் மனமகிழ்ச்சி கிடைக்கும்.
விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூரில் இருந்து வரும் செய்தி உங்கள் முன்னேற்றத்துக்கு உதவி செய்யும். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தெய்வ பக்தி அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். மற்றவருடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். வாழ்க்கை துணையால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். காரமான உணவுகளை தவிர்க்கவும். எதிர்பாராத செலவுகளால் சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை சற்று குறைவாகத்தான் இருக்கும். விநாயக பெருமானை வழிபடுவதன் மூலம் மகிழ்ச்சி அதிகம். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெய்வ பக்தி அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். அனுஷன் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மற்றவருடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். வாழ்க்கை துணையால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் காரமான உணவுகளை தவிர்க்கும். எதிர்பாராத செலவுகளால் சிலர் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். சிக்கனம் தேவை. தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. மாலையிலே மனதுக்கு மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். சகோதரர்களை அனுசரித்து செல்லவும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் நடைபெறும். இன்று நீங்கள் ஆஞ்சநேய மூர்த்தியை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடிந்து எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாலையிலே மனதுக்கு மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். சகோதரர்களை அனுசரித்து செல்லவும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வழக்கம் போல் விற்பனை நடைபெறும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மகர ராசிக்காரர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். செலவுகள் அதிகரிக்கும். அரசாங்க வகையிலே எதிர்பார்த்த காரியங்கள் முடிவது இழுபறியாகும். உறவினரிடம் இருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல் இன்று உங்களுக்கு கிடைப்பதால் மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் பெரியவர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். எதிர்பார்த்த பணம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் பங்குதாரர்களால் நல்ல திருப்பம் ஏற்படக்கூடும். அம்பிகையை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். செலவுகளும் அதிகரிக்கும். அரசாங்க வகையிலே எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினிடம் இருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல் இன்று வந்து சேர்ந்து மகிழ்ச்சியை உண்டாக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் நல்ல திருப்பம் உண்டு.
கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைக்கு புதிய முயற்சிகளை தவிர்த்து விடவும், வழக்கமான பணிகளிலே மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். பிற்பகலுக்கு மேல் உறவினர்கள் அல்லது நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உதவி கேட்டு வருவார்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். மகாலட்சுமியை வழிபட நல்லதொரு திருப்பங்கள் ஏற்படும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்த்து விடவும், வழக்கமான பணிகளிலே கவனம் செலுத்தினால் போதுமானது. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் உறவினர்கள் அல்லது நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி வந்து சேரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவுகள் உதவி கேட்டு வருவார்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சகோதரர்களுடைய ஆதரவு உற்சாகம் தரும். தந்தை வழியிலே திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். புதிய முயற்சி அனுகூலமாய் முடியும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படக்கூடும். போன் மூலம் சுப செய்தி ஒன்று கிடைக்க வாய்ப்பு உண்டு. உங்கள் சிரமம் அறிந்து உங்கள் பொறுப்புகளை மற்றவரும் பகிர்ந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் பணியாளர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். விநாயகரை வழிபடுவது நலம் சேர். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர சகோதரிகளுடைய வழியிலே நன்மைகள் பிறக்கும், மகிழ்ச்சி ஏற்படும். உத்தரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படக்கூடும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு போன் மூலம் சுப செய்தி ஒன்று கிடைக்க வாய்ப்பு உண்டு. உங்கள் சிரமங்களை அறிந்து உங்கள் பொறுப்புகளை மற்றவரும் பகிர்ந்து கொள்வார். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி,
வணக்கம்.